வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கூடன்குளம் மக்களுக்கு மீண்டும் ஒரு சோதனை. திருநெல்வேலி மாவட்டம் கூடன்குளத்தில் மனித கழிவு மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கூடன்குளம் மக்கள் இன்று கருப்பு கொடி ஏந்தி முழு கடையடைப்பு போராட்டம் மற்றும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை இயக்காமல் தங்களது எதிர்ப்பை அறவழியில் தெரிவிக்கின்றார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நெல்லை மாவட்ட செய்தியாளர் SMS Jagan.
விளைவிக்கும், இந்த பக்கத்தில் நிலத்தடி நீர் பாதிக்கும்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. மக்களுக்கு சுகாதார கேடு வரும். இந்த எல்லா பிரச்சனையும் தாண்டி மக்கள் வந்து ஓராண்டு காலமாக மாவட்ட ஆட்சியருக்கும் வருவாய்த்துறை எல்லாருக்குமே மனு கொடுத்து கொடுத்து பார்க்கவும் முடியல. என்ன ஏன் முடியலன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கி, கூடங்குளம் அணு உலையில் வேலை பார்க்குற ஒப்பந்த பணியாளர்கள் மற்றும் அணு விஜய் நகரியத்தில் உள்ள அந்த மனித கழிவுகளை அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கூடங்குளம் ஊராட்சிக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல வைக்கிறதுக்கு தயார் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பண்ணாங்க, வேற எங்கே மாற்றி கொண்டு போங்கன்னா அதை கேட்க மாட்டேங்காங்க. அது மக்கள் வந்து பல முறை மனு கொடுத்தாச்சு. அதாவது இங்கே கூடங்குளத்தில் வந்து 8 அணு உலைக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அதுக்குன்னு தனியாக ரோடே போடலை. மக்கள் வந்து அன்றாடம் சாதாரண குடிமக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்க சாலையில் ஒரு நாளைக்கு 10,000 வாகனம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நெருக்கடிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த மனித கழிவு மையத்தையும் கூடங்குளத்தில் வச்சு ஏற்படுத்தி மக்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக எத்தனை மனு கொடுத்தாலும் வாங்க முடியாது. கடைசியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கூடங்குளத்தில் வந்து இந்த திட்டத்தை வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்கிறாரு. காரணம் என்னன்னாக்கி, அந்த இங்கேருந்து வெளியே கொண்டு போய் சமைக்க மாட்டாங்க. அதாவது விஜய் நகரியத்தில் உள்ள கழிவு, அணு உலை பணியாளர்கள் உள்ள அணு உலை நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிற பில்டிங் உள்ளே இருக்க ஒப்பந்த பணியாளர்கள் உள்ள கழிவு எல்லாமே ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போக முடியாது. அதனால் கூடங்குளத்தில் வைக்கிறதுக்கு எத்தனிக்கிறாங்க. இதை எதிர்த்து மக்கள் போராடுறாங்க. போராடுறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. அனுமதி மறுக்கப்படுற நேரத்தில் அவங்க வந்து அனுமதி எப்படி மறுக்கப்படுதுன்னா, கூடங்குளத்தில் அணு உலை இருக்குது, அதனால் நீங்கள் அணு உலைக்கு எதிராக போராடுறீங்கன்னு சொல்லி எங்கள் அடிப்படை வசதிக்காக போராட முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையிலையும் இந்த மக்கள் வந்து கூடங்குளம் மக்களுக்காக வணிகர்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு வணிகர் கடை அடைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கடை அடைச்சி முதல்ல எதுக்கு இன்றைக்கி இந்த இதை தேர்வு பண்ணிருக்காங்கன்னா, இன்றைக்கி தான் அந்த ஒப்பந்த புள்ளி அறிவிக்காங்களாம். அதாவது இந்த 3 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டு மனித கழிவு மேலாண்மை திட்டத்துக்கு அந்த ஒப்பந்த புள்ளி இன்றைக்கி ஏலம் விடுறதுனால இன்றைக்கி அந்த திட்டத்தை எதிர்க்கிறோங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மக்களும் கூடி போராட முடியல, கடை அடைச்சி எதிர்ப்பு பண்ண முடியும். ஆனால் இதுக்கு மேலே இந்த மாவட்ட நிர்வாகம் இதுக்கு சரியான செவிசாய்ச்சி மக்களுக்கான தீர்வை இந்த திட்டத்தை ரத்து செய்யலைன்னா போராட்டம் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த தமிழக முதல்வருக்கு மனு கொடுக்குறதா இல்லை, எங்கள் தாத்தா காமராஜர் சிலை இருக்குது. அதே மாதிரி கூடங்குளம் ஊருக்குள்ளே ஒரு காமராஜர் சிலை இருக்குது. அந்த சிலையிலேருந்து அவங்களுக்கு ஒரு மனு கொடுப்போம். இந்த காமராஜருக்கு மக்கள் பேரணியை வந்து மனு கொடுப்போம். இதை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நாங்கள் பார்க்க மாட்டோம். ஏன்னா 349 வழக்கு யார் பேர் எங்கள் மேலே இருக்குது. எந்த வழக்கு நாங்கள் பயப்படணும், உயிருக்கே பயப்பட மாட்டோம். இந்த மனித கழிவு மேலாண்மை திட்டத்தை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், இது உறுதி.